வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம பார்க்க போறது வந்து காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில்ல எந்தெந்த மாதிரி நேரங்கள்ல இந்த சிறப்பு ஆரத்தி இருக்குது, அதுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணணும், ஸ்பெஷல் தரிசன் அதுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணணும், அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இப்போ காசிக்கு போறவங்க காசி விஸ்வநாதர் கோயில்ல சாதாரணமா தரிசனத்துக்கு போய் வரிசையில் நின்று பார்த்து வர்றது உண்டு. பலருக்கு என்னன்னு சொன்னா மொத்தம் ஒரு நான்கு வகையான ஆர்த்தி இருக்கு. ஸோ அந்த ஆர்த்தி நேரத்துல போய் உள்ள போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை நிறைய பேருக்கு இருக்கலாம். இந்த ஆர்த்தி நேரத்துல உள்ள போறதுக்கும் மற்ற சாதாரண தரிசனத்துக்கு போறதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த நான்கு வகையான ஆர்த்தி சொல்றேன் இல்லையே, சொல்ல போறேன் இப்போ. அந்த ஆர்த்தி நேரங்கள்ல அதற்கென்று ஸ்பெஷலாக டிக்கெட் எடுத்தவர்கள் மட்டும்தான் அங்க இருப்பாங்க. ஒரு நூறு நூத்தம்பது பேர் இருந்தா அந்த அவர்கள் மட்டும் தான் உள்ளே இருப்பாங்க. மற்ற பொது தரிசனம் அந்த நேரத்தில் நிறுத்தி வைக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் நீங்க அந்த டிக்கெட் எடுத்து உள்ள போயிட்டீங்கன்னா நிதானமாக எல்லா பூஜையும் பார்த்துட்டு அந்த பிரசாதத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த காசி விஸ்வநாதரை ரொம்ப அமைதியான முறையில் தொழுதுட்டு அந்த நேரத்தில் வெளியே வந்துடலாம். அப்படிப்பட்ட ஆர்த்திகள் என்னென்ன ஆர்த்தி அப்படிங்கிறத ஒண்ணு ஒன்னா பார்ப்போம். மொத்தம் காசி விஸ்வநாதர் ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு முறை ஆர்த்தி நடைபெறும். தினசரி நான்கு முறை ஆர்த்தி நடந்து நடைபெறும். இந்த சிறப்பு ஆர்த்திக்கு என்ன பேருன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒன்னு மங்கள ஆர்த்தி, ரெண்டாவது போக ஆர்த்தி, மூணாவது saptarishi aarti, நாலாவது சிருங்கார் ஆர்த்தி. நீங்க எந்த ஆர்த்தியில கலந்துக்கிட்டாலும் சரிதான், அந்த ஆர்த்திக்கு உரிய நேரத்துக்கு சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்பாகவே அந்த இடத்துல இருக்கணும். டிக்கெட் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான அந்த வழிமுறையை வந்து கீழே லிங்க் அட்ரஸ்ல கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க் அட்ரஸ்ல போய் நீங்க டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். அந்த டிக்கெட் எடுத்தாலும் இந்த ஆர்த்தி நீங்க எந்த ஆர்த்திக்கு புக் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்பாகவே நீங்க போய் என்ன செய்யணும், அந்த இருந்த போய் நின்னா தான் உங்களை ஸ்கேன் பண்ணி அந்த உள்ள அனுப்புறதுக்கு நேரம் சரியா இருக்கும். இப்ப இதுல வந்து மங்கள ஆர்த்தி அப்படிங்கிறது வந்து அதிகாலை மூணு டு நாலு நடக்கும். இத்த மற்ற ஆர்த்திகளை விட இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஆர்த்தியில நீங்க கலந்துக்கும் போது அதிகாலை நேரம் என்பதால், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்த்தி என்பதால் இதுல கலந்துக்க நிறைய பேர் விரும்புவாங்க. இந்த ஆர்த்தியில கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு என்ன கிடைக்கும்னு சொன்னா, அந்த லிங்கத்தை தொட்டு அந்த கும்பிடக்கூடிய அந்த அனுமதி அந்த ஆர்த்திக்கு மட்டும்தான் உண்டு.
மற்ற எந்த ஆர்த்தி நேரத்திலையும் வந்து தொட்டு சாமி கும்பிட அனுமதி கிடையாது. இந்த மங்கள ஆர்த்தி நேரத்தில் மட்டும்தான் அந்த டிக்கெட் எடுத்தவங்க அங்க போய் அந்த பூஜைகளை கலந்துக்கிட்டு அந்த மங்கள ஆர்த்தி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நடக்கும், மூணு மணிலிருந்து நாலு மணி வரைக்கும். அது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். ஸோ அந்த ஆர்த்தி முடிஞ்சு வெளியே வரும்போது நீங்க என்ன செய்யலாம், காசி விஸ்வநாதரை கைகளால் தொட்டு கும்பிட்டு வணங்கி விட்டு வர்றதுக்கு அதுல வாய்ப்பு இருக்குது. இந்த ஆர்த்திக்கு டிக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறனால சுமார் ஒரு மாதம் முதல் ஒன்றரை மாதங்களுக்கு முன்பாகவே நீங்க டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணிவிடுங்க. அதற்கான ஆன்லைன் லிங்க் அட்ரஸை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். ரெண்டாவது போக ஆர்த்தி. இந்த போக ஆர்த்திங்கிறது காலையில பதினொன்னு டு பன்னெண்டு. இந்த போக ஆர்த்திங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, போகம்னா சாப்பாடு உணவுங்கிற அர்த்தம். ஸோ இறைவனுக்கு, சிவபெருமானுக்கு, காசி விஸ்வநாதருக்கு உணவு படைத்து அதன்படி செய்யக்கூடிய ஒரு ஆர்த்தி. அந்த ஆர்த்தி முடிஞ்ச பிறகு அவருக்கு படைத்த உணவை அங்கு வந்துள்ள அந்த அவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வழி அனுப்பி வைப்பார்கள். அடுத்து மூன்றாவது முக்கியமான ஆர்த்தி என்ன பாத்தீங்கன்னாக்கா saptarishi aarti. சப்தம்னா ஏழு அப்படின்றதும் ரிஷி, ஏழு ரிஷிகள் சேர்ந்து நடத்தக்கூடிய ஆர்த்தி அப்படிங்கிற அர்த்தத்துல ஏழு புரோகிதர்கள் சேர்ந்து இந்த ஆர்த்தியை நடத்துவாங்க. இந்த ஆர்த்தி மட்டும் எழுநூறு வருடங்களுக்கு மேல் பழமையான முறையில் இது பின்பற்றப்படுகிறது. இன்றும் மாலை ஏழு டு எட்டு இந்த ஆர்த்தி நடக்கும், saptarishi aarti. இந்த saptarishi aarti நடக்கும்போது மட்டும்தான் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஏன்னா அது நடக்கக்கூடிய நேரம் ஏழு டு எட்டு. அதே நேரத்துல கங்கை நதி கரையோரத்துல கங்கை ஆர்த்தியும் கங்கா ஆர்த்தியும் நடக்கிறதுனால பெரும்பான்மையான கூட்டம் அங்க போயிடும். ஸோ அதனால இந்த saptarishi ஆர்த்திக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதன் பிறகு சிருங்கார ஆர்த்தி என்பது வந்து இரவு ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள நடைபெறும். இதுவும் கிட்டத்தட்ட போக ஆர்த்தி மாதிரி தான். அந்த நேரத்துல மீண்டும் இறைவனுக்கு ஒரு முறை உணவு படைத்து அதன் பிறகு அந்த உணவு அந்த பூஜைகளை முடிஞ்ச பிறகு ஒரு ஆர்த்தி காட்டுவாங்க. அதன் பிறகு அந்த வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அந்த உணவை பிரசாதமாக வழங்குவார்கள். ஸோ இந்த நான்கு ஆர்த்தியில கலந்துக்க முடியக்கூடிய நேரத்துல மற்ற பொது தரிசனம் உள்ள விட மாட்டாங்க. ஸோ இந்த நேரத்துல பொது தரிசனம் போக விரும்புறவங்க வேற டயத்தை செலக்ட் பண்ணிக்கணும். இப்ப இது போக சிறப்பு தரிசனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சிறப்பு தரிசனத்துக்கு இங்க என்ன பேருன்னு கேட்டீங்கன்னாக்கா சுகம் தரிசனம் அப்படின்னு பேரு. சுகம் தரிசனம் அப்படின்னு பேரு. இந்த சுகம் தரிசனத்தை வந்து ஆன்லைன்ல நீங்க டிக்கெட் எடுக்க முடியாது. இந்த ஒவ்வொரு ஆர்த்திக்கு இடைப்பட்ட நேரங்கள்ல தான் டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. இந்த காலையில மூணு டு நாலுன்னா நாலு டு அடுத்த ஆர்த்தி பதினோரு மணி, இந்த நாலு டு பதினொன்னுக்குள்ள அந்த ஸ்பெஷல் தரிசனமான அந்த சுக தரிசனத்துக்கான அந்த டிக்கெட்டுகள் வந்து அந்த கேப் டயத்துக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த டிக்கெட்டுகளை வந்து சுக தரிசன டிக்கெட்டுகளை வந்து ஆன்லைன்ல எடுக்க முடியாது. நேரா வந்து அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துல நுழையிறதுக்கு கேட், அந்த உள்ள நுழையக்கூடிய வாசல்கள் வந்து மூணு நாலு இருக்குது. அதுல gate number four, gate number one two three ஃபோர்னு இருக்கும். அதுல கேட் நம்பர் ஃபோர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருக்கும். ஸோ அந்த ரோட்ல பாத்தீங்கன்னாக்கா ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு ஒன்று இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, அந்த தேவஸ்தானத்துடைய ஆபீஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அதை வந்து ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அங்க போய் என்ன செய்யணும், முதல்ல போய் டிக்கெட் வாங்கிக்கணும். இந்த மாதிரி சுகம் தரிசனத்துக்கு இத்தனை மணி சுக தரிசனத்துக்கு எனக்கு டிக்கெட் வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். சுக தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்கினவங்க எல்லாரும் போல அந்த கியூல தான் போகணும். பட் இடையில வந்து கொஞ்சம் டைவர்ட் பண்ணி உங்களை தரிசனத்துக்கு கொஞ்சம் சீக்கிரமா அனுப்புவாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஏன்னா நண்பர்களே, இனிமேல் உங்களை யாராவது காசிக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி ஆர்த்திக்கு எப்படி டிக்கெட் எடுக்கணும், எந்த மாதிரி நேரத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கறத பற்றிய இந்த தகவலானது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் இது போன்றதொரு சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவலுக்கும் இன்று ஒரு தகவல் முன்னூற்றி அறுபது சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.